குவைத் நாட்டில் சிறை வைக்கப்பட்ட நான்கு தமிழக மீனவர்களை விடுவிக்க கோரி கடலில் இறங்கிய மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே மோர்பானை மீனவ கிராமத்தில் குவைத் நாட்டில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட நான்கு தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி இன்று ஒருநாள் கடலுக்கு செல்லாமல் மீனவர்கள் வேலைநிறுத்தம். மேலும் கடலில் இறங்கி சிஐடியு தொழிற்சங்கத்துடன் இணைந்து மீனவ பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே கடலோர மீனவ கிராமமான மோர்பண்ணை கிராமத்தை சேர்ந்த முனீஸ்வரன் மகன் சந்துரு வயது இருபத்தி ஐந்து, திருப்பாலைக்குடி பகுதியை சேர்ந்த ஜான் மகன் சேசு வயது நாற்பத்தி ஐந்து, முத்து மகன் கார்த்திக் வயது இருபத்தி ஐந்து மற்றும் பாசிப்பட்டினத்தை சேர்ந்த செல்வராஜ் மகன் வினோத்குமார் வயது இருபத்தி ஏழு ஆகியோர் குவைத் நாட்டிற்கு மீன்பிடி தொழிலுக்காக கடந்த நான்கு மாதத்திற்கு முன்பு சென்றுள்ளனர். அங்கு மற்ற நாட்டு மீனவர்களுடன் சேர்ந்து கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது குவைத் நாட்டு கடற்படையினர் அவர்களது படகுகளை ஆய்வு செய்ததில் போதைப் பொருள் இருந்ததாக கூறி அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இது சம்பந்தமாக சிறை வைக்கப்பட்ட மீனவர்களின் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் பலமுறை மாவட்ட ஆட்சியரிடம், முதலமைச்சரின் தனிப்பிரிவு மற்றும் அமைச்சர்களிடம் மனு அளித்துள்ளனர்.
தூங்காதே, வெளியுறவுத்துறையே தூங்காதே, எடுத்துரைக்க முடியாது. கையறு நிலையில் இருக்கின்ற கையறு நிலையில் இருக்கின்ற இருக்கின்ற அப்பாவி மீனவர்களுக்கு வழக்கறிஞரை நியமனம் செய், வழக்கறிஞரை நியமனம் செய். தாமதிக்காதே, தாமதிக்காதே, கட்டு கட்ட வெளியுறவுத்துறையே, எங்கள் உறவு சொந்தங்களை எங்கள் உறவு சொந்தங்களை மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு. அந்நிய நாட்டின் நீதித்துறையின் அந்நிய நாட்டின் நீதித்துறை அந்நிய நாட்டின் நீதித்துறையின் அந்நிய நாட்டின் நீதி தெரியாமல் தங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்துரைக்க முடியாது.